ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, mumbai யில் நேற்று ஒரு குழந்தை வந்து பார்வை இல்லாத குழந்தை ட்ராக்கில் விழுந்துச்சு தண்டவாளத்தில். அவங்க அம்மானால் காப்பாற்ற முடியல, பார்வை இல்லாதனால. அங்கே வேலை பார்த்த ஒருத்தர் வந்து அந்த உயிரை பணைய வச்சு அவங்க உயிரை பணைய வச்சு அவரை மயூர் சாருன்னு சொல்லி, மயூருங்கிற ஒருத்தர் வந்து கிறிஸ்டியன், அவர் அவர் தான் அந்த உயிரை காப்பாற்றிருக்காரு. போயிட்டு குழந்தைய காப்பாற்றணுன்னு எல்லாருடைய பாராட்டையும் வந்து வாங்கியிருக்காப்புல மக்கள்கிட்ட. இந்த மாதிரி கொரோனா காலத்துலையும் இப்படி ஒரு மனிதர் இருக்காங்களான்னு ஆச்சரியப்பட வேண்டியது தான். ஏன்னா இப்போ உள்ள காலங்களில் என் வேலை ஆச்சு, என் இதாச்சுன்னு சொல்லி போயிட்டு ஒதுங்கி போகிறவங்களும் இருக்காங்க மக்கள். அதுக்காண்டி ஜாக்கிரதையாக இருக்கணும். எதுவுமே பார்க்காதீங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்கள். ஒரு ஒருத்தவங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது, அது நீங்கள் தான் வெளிப்படுத்தணும். நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாங்க வீடியோவை பார்க்கலாம். அது போக என் கண்ணு கட்டி ஆத்திர வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இதில் யூடியூப் சேனல் சுரேஷ்குமார் சேனலில் பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.